கொரில்லாக்கள் காட்டின் மென்மையான ராட்சதர்கள் மட்டுமல்ல என்பது உங்களுக்குத் தெரியுமா? அவை ஆச்சரியங்களால் நிறைந்தவை. இன்று Lipapaa Infoவில் கொரில்லாக்களைப் பற்றிய பத்து அற்புதமான, குறைவாக அறியப்பட்ட உண்மைகளைப் பற்றி நாங்கள் முழுமையாகப் பேசுகிறோம். அவை உங்கள் மனதைக் கவரும். ஒன்று. கொரில்லாக்கள் இருபத்தைந்து வெவ்வேறு ஒலிகளைப் பயன்படுத்துகின்றன. அவற்றில் முணுமுணுப்புகள், உருமல்கள் மற்றும் கர்ஜனை ஆகியவை அடங்கும். அவர்களுக்கு சுமார் இருபத்தைந்து வெவ்வேறு குரல்கள் உள்ளன. இரண்டு. கொரில்லாக்களுக்கு வலுவான குடும்பப் பிணைப்புகள் உள்ளன. கொரில்லாக்கள் ஒரு வெள்ளி முதுகின் தலைமையில் இறுக்கமான குடும்பக் குழுக்களில் வாழ்கின்றன. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் அக்கறை கொள்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு வலுவான உணர்ச்சி உறவுகள் உள்ளன. மூன்று. அவர்கள் இடது கை அல்லது வலது கை பழக்கம் உள்ளதாக இருக்கலாம். மனிதர்களைப் போலவே கொரில்லாக்களும் பணிகளைச் செய்யும்போது தங்கள் இடது அல்லது வலது கையை விரும்பலாம். நான்கு. கொரில்லாக்கள் சிறந்த ஏறுபவர்கள். உணவைக் கண்டுபிடிக்க அல்லது பாதுகாப்பிற்காக அவை எளிதாக மரங்களில் ஏற முடியும். ஐந்து. அவை கருவிகளை பயன்படுத்துகின்றன. கொரில்லாக்கள் உணவை பெற அல்லது கூடுகளைக் கட்ட குச்சிகள் அல்லது இலைகளை பயன்படுத்துவதாக அறியப்படுகிறது. ஆறு. கொரில்லாக்கள் இரக்கத்தை காட்ட முடியும். கொரில்லாக்கள் நோய்வாய்ப்பட்ட அல்லது துயரத்தில் உள்ள குழு உறுப்பினர்களுக்கு ஆறுதல் கூறுவதைக் காணலாம். அவை ஆழ்ந்த பச்சாதாபத்தை காட்ட முடியும். ஏழு. கொரில்லாக்களுக்கு அற்புதமான நினைவாற்றல் உள்ளது. கொரில்லாக்கள் நம்ப முடியாத நினைவாற்றலைக் கொண்டுள்ளன. குறிப்பாக மற்ற கொரில்லாக்கள் மற்றும் மனிதர்களின் முகங்களை நினைவில் வைத்துக் கொள்ளும்போது. எட்டு. கொரில்லாக்கள் ஓட முடியும், ஆனால் அவை நடக்க விரும்புகின்றன. கொரில்லாக்கள் குறுகிய வேகத்தில் இருபது முதல் இருபத்து ஐந்து மைல் வேகத்தில் ஓடக்கூடியவை, ஆனால் அவை பொதுவாக நான்கு கால்களிலும் நடக்க விரும்புகின்றன. ஒன்பது. மனிதர்களைப் போலவே அவற்றுக்கும் தனித்துவமான கைரேகை உள்ளது. மனித கைரேகைகளைப் போலவே ஒவ்வொரு கொரில்லாவின் கைகளிலும் கால்களிலும் தனித்துவமான வடிவங்கள் உள்ளன. பத்து. கொரில்லாக்கள் விளையாட விரும்புகின்றன. கொரில்லாக்கள், குறிப்பாக இளம் விலங்குகள், விளையாட்டு நேரத்தை அனுபவிக்கின்றன. அவை மல்யுத்தம் செய்வதை, ஒன்றையொன்று துரத்துவதை அல்லது பொருட்களுடன் விளையாடுவதைக் காணலாம்.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.